வணக்கம். நமது பல்லடம் vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று நானூத்தி முப்பத்தி மூன்றாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் vanam அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் vanam இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது vanam இந்தியா ஃபவுண்டேஷனின் நானூத்தி முப்பத்தி மூன்றாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் Craftics Interior திரு.பாலசுப்பிரமணி அவர்கள், கணபதி செட்டியார் அண்ட் கோ திரு.தண்டபாணி அவர்கள், திருமதி சசிவர்மன் அவர்கள், முருங்கப்பட்டி திரு.ராஜேந்திரன் அவர்கள், திருமதி புஷ்பலதா அவர்கள், கவிஞர் திரு.வே.வாசகன் அவர்கள், சிவா டெக்ஸ் திரு.பாஸ்கர் அவர்கள், HR Solution திரு.சம்பத் அவர்கள், Maria Enterprises திரு.அலோசியஸ் அவர்கள், சாதனை மாணவிகள் செல்வி.T.மதிவதனி அவர்கள், செல்வி.S.வாணிஸ்ரீ அவர்கள், செல்வி.ஸ்வஸ்திகா அவர்கள் மற்றும் மாணவிகளது பெற்றோர்கள் இணைந்து மூவர் முற்றத்தில் உள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் டாக்டர் அப்துல் கலாம் ஆகியோரது திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திரு.தண்டபாணி அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். அனைவரும் மூலிகை வனத்தில் மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். vanam செயலாளர் திரு.ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். vanam இணைச் செயலாளர் திரு.ஏ.நடராஜன் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
அனைவருக்கும் பசுமை காலை வணக்கங்கள். இன்று நானூற்றி முப்பத்தி மூணாவது வாராந்திர வான்மலை பிரார்த்தனை கூட்டத்திற்கு வருகை வந்திருக்கும் அறங்காவலர்கள், vanam காவலர்கள், இயக்குநர்கள் மற்றும் கலந்து கொண்டுள்ள நமது ஊழியர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினர்கள், vanam நிர்வாகிகள், அறங்காவலர்கள், இயக்குநர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
இந்த நாள் ஓர் இனிய நாள். இயற்கையும் இறைவனும் வந்து ஒன்றுதான். இயற்கையே இறைவனும் இந்த உலகத்தில் இல்லாவிட்டால் நாம் இல்லை. நாங்களும் எவ்வளவோ வந்து நிகழ்ச்சிக்கு போயிருக்கோம், எல்லாமே பேசியிருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு ஒரு வந்து ஒழுக்கம் வந்து நிறைந்த, ஒரு கட்டுப்பாடுகள் வந்து நிறைந்த, அதே மாதிரி அதில் ஒருத்தர் வந்து வாசித்தார், நான் இந்த வன பாதுகாவலர் என்னால் முடியலை அப்படின்னா எனக்கு பதிலாக ஒருத்தரை நியமித்து நான் அவருக்கு வழி விடுவேன் அப்படின்ட்டு. ஏன்னா இன்றைக்கி ஒரு இடத்த அடைஞ்சவங்க வந்து அந்த இடத்த விட்டு வெளியில் வந்து வர்றதுக்கு எல்லா பேருமே வந்து தயங்குவாங்க. அது அது வந்து எல்லா வந்து தொழிலுமே இருக்குது. ஆனால் எப்படி ஒரு கட்டுப்பாடை வந்து கொண்டு வந்துருக்கீங்க பாருங்கள்.
இதுலலாம் நாங்களும் இணைஞ்சிக்கிறதுக்கு ஒரு இதாக எடுத்திருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நான் திருப்பூரில் இருக்கேன். என்னோடய சொந்த ஊர் கோபிச்செட்டிப்பாளையம். அந்த பக்கம் ஏதாவது நம்ம செய்யணும்னு சொன்னீங்கன்னா நான் அதுக்குண்டான ஏற்பாடுகளும் நம்ம பண்ணுறதுக்கு அது நம்ம ரிலேஷன்ஸ் எல்லாம் நம்ம அதில் தோட்டங்காடெல்லாம் நிறைய இருக்குது. அந்த பக்கம் போகிறதா இருந்தால் அதுக்குண்டான ஏற்பாடுகள் இதுக்கெல்லாம் நான் வந்து நிறையா வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு என்ன வேணும் பண்ணுறேன் நான்.
நான் திருப்பூரில் ரொம்ப காலமாக பஞ்சு மற்றும் நூல் வியாபாரம் செய்து வந்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை அறி அறிமுகப்படுத்திவிட்ட vanam அமைப்பாளர்களுக்கும் மிகுந்த நன்றி.
நேச்சுரலாகவே எனக்கு வந்து இயற்கையில் ரொம்ப ஈடுபாடு உண்டு. நான் இங்கே வந்ததப்பவே பார்த்தப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன், என்னால் எந்த அளவுக்கு இங்கே வந்து என்னை இன்வால்வ் பண்ணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு எனக்கு என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேங்கிற ஒரு உறுதிமொழி நான் இவங்க சொல்கிறதுக்கு முன்னாலேயே என் மனசுக்குள்ளேயே நானே எடுத்துட்டேன்.
மேட்டர் சடம், சடத்திலிருந்து உயிர். ஆகவே உயிரானது சடத்தில் ஏற்கனவே இன்வால்வ் ஆகி உள்ளதால் அது எவால்வ் ஆகிறது. சரி, நாம் சற்று உற்று நோக்கினால் இந்த மரங்கள் எல்லாம், இந்த தாவரங்கள் எல்லாம் மனிதனும் விலங்கும் வருவதற்கு முன்பே மனிதனுக்காகவும் விலங்குக்காகவும் மருந்தாகவும் உணவாகவும் ஏற்கனவே திட்டமிட்டு இங்கு வெளிப்பாடு அடைந்துள்ளது. அதன் பின் வந்த மனிதன், அதன் பின் வந்த மிருகங்கள், அதன் பின் வந்த உயிரினங்கள் அனைத்தும் இந்த தாவரத்திலிருந்து உணவை எடுத்து அதை ஜீரணம் செய்து கொள்ளுமாறு அதனுடைய உடல் அமைப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. இது எவ்வளவு பெரிய அற்புதம்!
ஃபவுண்டேஷன் வந்து இன்னும் மென்மேலும் சிறப்பான முறையில் செயல்பட வாழ்த்துக்கள்.
இன்றைய பொழுது ஒரு நல்ல இனிமையான பொழுதாக இருந்தது. என்னுடைய பெயர் பாஸ்கர். இங்கே பக்கத்தில் காரணம்பேட்டையில் இருக்க சிவா டெக்ஷான் நிறுவனத்தில் வைஸ் பிரசிடெண்ட்டாக வந்து பணிபுரிஞ்சிகிட்டு இருக்கிறேன். நம்ம ஃபேக்ட்ரி இங்கே காரணம்பேட்டையில் இருக்கிறதால ஆல்ரெடி பக்கத்தில் இருக்கிற வனத்துக்கு சில இது நாங்கள் சில நேரத்தில் தண்ணீர் வசதி செஞ்சு கொடுத்துருக்கோம். vanam இந்தியா ஃபவுண்டேஷனுக்கும் எப்பயாவது வந்து பார்த்தோன்னே அப்போ எப்போயும் இல்லை, தண்ணீர் வசதி வேணும் அப்படின்னா எந்த நேரத்துலையுமே நாங்கள் வந்து உதவுறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
வாரத்துக்கு ஒரு லோடோ ரெண்டு லோடோ எங்ககிட்டே டேங்கர் இருக்குது. எப்போ நீங்கள் சொன்னீங்கனாலும் நாங்கள் உடனே வந்து பார்த்தோன்னா தண்ணி கொண்டாந்து கொடுத்து, ஏன்னா அடுத்து வர வெயில் காலம் வரும், எல்லா நேரத்துலையுமே வந்து பார்த்தோம் அப்படின்னு வச்சுங்க, இவ்வளோ செடிகளும் மரங்களும் வச்சு வளர்க்கும் போது அதை நாம் வந்து பார்த்தோன்னா பாதுகாத்து நல்லா கொ- கொண்டு வரணும். ஸோ அதுக்கு வேணுங்கிற எல்லா உதவிகளையும் நாங்கள் வந்து பார்த்தோம்னா செஞ்சு கொடுக்குறதுக்கு எப்பயுமே ரெடியாக இருக்கிறோம்.
சிறிய அளவில் எனக்கு விவசாய நிலம் இருக்கிறது. விவசாய நிலத்தில் அது சும்மாதான் இருக்கிறது. அதில் இவர்கள் கொடுக்கும் மரத்தை வேண்டுமானால் கொண்டு போய் நட்டி என்னால் முடிந்த இந்த சுற்றுச்சூழலுக்கு உதவி செய்வேன் என்பதை உறுதி செய்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.
நம்மெல்லாம் மன நிறைவோட ஒரு சாமிஜி சொன்ன மாதிரி ஒரு மெடிடேஷன் பண்ணுறதுக்கு மேலே நம்ம இயற்கையை எவ்வளோ தூரம் நம்ம காதல் செஞ்சு நம்ம நம்மளை உயர்த்திக்கிறதும் இல்லாமல் நம்மளுடைய சந்ததியினர் நம்ம ஊரை உயர்த்தணுங்கிற இந்த வனம் இந்தியா ஃபவுண்டேஷனுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி நன்றி கூறி நிறைவேறுகிறேன். வணக்கம்.
நான் வந்து Adarsh Vidyalaya matric higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன், நைன்த்து ஸ்டாண்டர்ட். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுத்த வனம் இந்தியா ஃபவுண்டேஷனுக்கும் என்னோடய வைஸ் பிரின்ஸிபல் மேம் மஞ்சுளா தேவி மேமுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு வந்து யோகானா ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே நான் வந்து நல்லா யோகா பண்ணுவேன். என் பேரண்ட்ஸ் வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு என்னை வந்து யோகா கிளாஸில் சேர்த்து விட்டாங்க. நான் அங்கே வந்து வினோத் மாஸ்டர், வெங்கடேஷ் மாஸ்டர் வந்து என்னை வந்து நல்லா எனக்கு யோகா சொல்லி தந்தாங்க. நான் வந்து இப்போ more than ten competitions participate பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் நேஷ்னல் லெவல் யோகா காம்படிஷன்னு ஹரியானாவில் முகேஷ்பூரில் மதர் கசானி கான்வென்ட் ஸ்கூலுங்கிற ஸ்கூலில் வந்து நேஷ்னல் லெவல் யோகா காம்படிஷன் நடத்துனாங்க. அங்கே வந்து நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ப்ளேஸ் பண்ணேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் வாணிஸ்ரீ. நான் அரசு மேல்நிலைப்பள்ளி அருள்புரத்துலேருந்து வந்திருக்கேன். நான் ஃபோட்டோகிராஃபியில் ஸ்டேட் லெவலில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன். எங்கள் ஸ்கூல்லேருந்து எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. எங்கள் அம்மா அப்பாவும் சென்னைக்கெலாம் அனுப்பி நீ நல்லபடியாக ப்ரைஸ் வாங்கு அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த என்னோடய தமிழ் சாருக்கு இந்த இடத்துல நான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிக்கிறேன்.
ஸ்கேட்டிங் காம்படிஷனில் கலந்து கொண்டேன். அதில் நான் நான்காம் நான்காம் பிளேஸு அதுவும் மூன்றாம் பிளேஸில் பெற்றுக்கொண்டேன். நன்றி.
ஒவ்வொரு மாதமும் முதல் வெள்ளிக்கிழமை இங்கே மருத்துவ முகாம் நடக்கிறது. புகழ்பெற்ற மருத்துவமனைகளிலிருந்து ஏதாவது ஒரு மருத்துவர்கள் அந்த மருத்துவமனையில் இருக்கும் Doctor டீம் எல்லாம் வந்து இங்கே ஒரு இலவச மருத்துவ முகாம் தொடர்ந்து நடத்திட்டு வர்றோம். எல்லாத்த விட இரத்த கொடை, குருதி கொடை, பிளட்டு டொனேஷன் இங்கே தொடர்ந்து நடக்கு. ஏன் பிளட்டு டொனேஷன் நாங்கள் இப்போ இங்கே நடத்துகிறோம் அப்படின்னா, எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு தெரியல. இப்போ நிறைய மாரடைப்பு வருது. இருபது வயசு குழந்தைங்க, முப்பது வயசு குழந்தைகள்லாம் மாரடைப்பில் உயிரிழக்கிறாங்க. இந்த மாரடைப்பு வருவதற்கு காரணம் இரத்த கொடை கொடுக்காதனால. ஏன்னா அந்த பழைய ரத்தம், அந்த கொலஸ்ட்ரால் இருக்கிற ரத்தமெல்லாம் ட்ரெயின் ஆகிட்டா புது பிளட்டு வரையில் அந்த ஹார்ட்டு வந்து நல்லா பம்ப் ஆகுது. கொலஸ்ட்ரால் அதிகமாகும்போது தான் அந்த ரத்தம் கொஞ்சம் கெட்டியாகி அந்த பம்ப் பண்ண முடியாமல் போயிடுது. அப்போது யாரெல்லாம் பிளட் டொனேஷன் பண்ணுறாங்களோ அவர்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதில்லை. அதனால் அதை வந்து நாங்கள் இங்கே தொடர்ந்து நடத்திட்டுருக்குறோம். இன்றைக்கி நிறைய நோய்கள் வருவதற்கு காரணம் நஞ்சில்ல உணவுகளை நாம் தெரிஞ்சோ தெரியாமையோ சாப்பிட்ருக்குறோம். இப்போது இயற்கை வழி வேளாண்மை, நஞ்சில்லாத உணவை உற்பத்தி செய்கிற விவசாயிகளும் இருக்கிறாங்க. அவர்களை அழைத்து வந்து அடையாளம் காட்டி அவர்களுக்கு விற்பனை வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்து அவர்களுக்கு நம்மாழ்வார் விருது என்ற விருது கொடுத்து கேஷ் ரிவார்டு கொடுக்குறோம். டெய்லி ஒரு பள்ளிக்கூடம் இங்கே வந்து குழந்தைங்க ரொம்ப ரிலாக்ஸாக விளையாடிட்டு இயற்கையை பற்றி ஒரு புரிதல் அவங்களுக்கெல்லாம் காணொளி, அதற்கென்று சிலபஸ் இருக்கிறது, அந்த எல்லாம் பார்த்துட்டு என்கின்ற செய்தியை சொல்லி நீங்கள் அனைவரும் இந்த அமைப்பிலே இணைய வேண்டும். இது ஒரு மக்கள் இயக்கமாக மாற வேண்டும். இது எல்லோருக்கும் பொறுப்பு இருக்கிறது. ஏன்னா நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னா அதுக்கு காற்றுல ஆக்சிஜன் வேணும். ஆக்சிஜன் இல்லைன்னா நாம் உயிர் வாழ முடியாது. முதல்ல நாம் எல்லோரும் உயிரோடு இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். அப்புறம்தான் நம்முடைய பேங்க் பேலன்ஸு, ஆன்மீகம், இல்லை வசதியான வாய்ப்புகள் எல்லாம். அப்போது இந்த காற்றுல வந்து நாங்கள் ஏர் குவாலிட்டி மானிட்டரிங் பண்ணுறோம். vanam அமைப்பில் we are monitoring air quality. இப்போ நிறையா இப்போல்லாம் ஃபாரினர்ஸ் வந்தால் அங்கே வந்து ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் பார்க்குறாங்க. சும்மா நீங்கள் ஹோட்டல் கட்டி வச்சுட்டா வந்து அவங்க தங்க மாட்டாங்க.
They are seeking for air quality index. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஃபாரினர்ஸ் எல்லாம் இப்போ அந்த விழிப்புணர்வு வந்துருச்சு. இப்போ ஏர் குவாலிட்டி வந்து நாளுக்கு நாள் டைலூட் ஆகிட்டே வருது. அப்படி ஒரு கட்டத்தில் இனி இருந்த உயிர்களெல்லாம் செத்து போயிருங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது தான் இயற்கை கொரோனாங்கிற ஒரு வியாதியை கொடுத்து எல்லா இயக்கங்களையும் நிறுத்துச்சு. பஸ் ஓடலை, லாரி ஓடலை, ஏரோப்ளேன் பறக்கலை. ஒரு மூன்று ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் வந்து இயக்கங்கள் தடைப்பட்டது. அப்படி தடைப்பட்ட உடனே ஏர் குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆச்சு. ஆஸ்பத்திரியெல்லாம் மூடுனாங்க, ஆக்சிஜன் கிடைக்காம சிரமப்பட்டாங்க. இது என்ன காரணம்? அட்மாஸ்பியரில் ஆக்சிஜன் இல்லை, அதுதான் ரியல். இதை உணர்ந்து தான் கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த மரங்களுடைய அவசியத்தையும், மனிதன் சுவாசிப்பதற்கு ஆக்சிஜன், உங்களுடைய மூளை இயக்கத்திற்கு ஆக்சிஜன் தான் வேணும். எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு தெரியல. நான் நீங்கள் சாப்பிட்ற பாதாம் பருப்போ பிஸ்தா பருப்போ சத்துள்ள உணவுகளோ உங்களுக்கு மூளைக்கு உணவல்ல. உணவு வந்து பிரெயினுக்கு வந்து ஆக்சிஜன் தான் மெயினாக வேணும். அப்போது இந்த ஆக்சிஜன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அந்த பிராணவாயுவை நாம் காற்றில் அதிகமாக உற்பத்தி செய்ய வேண்டும். அது ஒன்று இந்த உலகம் உய்வதற்கும் நல்ல புத்தி வருவதற்கும், குழந்தைகளுக்கு நல்லா படிப்பு வரணும்னா மரங்கள் சூழ்ந்த இடத்துல தான் இருக்கணும். ஒரு இண்டஸ்ட்ரி நல்லா ஓடணும்னா சுற்றி மரங்கள் இருக்கணும். மரங்கள் வந்து அவ்வளவு ஒரு விவசாயம் செழிக்க வேண்டுமென்றால் மரப்போரத்தில் மரங்கள் இருக்க வேண்டும். இப்படி மரங்கள் தான் நமக்கு ஆதி தெய்வமாக இருப்பதால் அது நம்முடைய மனித குலத்திற்கான தெய்வம் மரம். ஆகவே இந்த குல தெய்வத்தை நாம் மறக்கக்கூடாது. அதனால்தான் நாம் வாழ்ந்துட்டுருக்கிறோம். இயற்கையை காப்போம் என்று சொல்கிறார்கள், அது ஆணவமான பேச்சு. இயற்கை தான் நம்மை காத்து கொண்டிருக்கிறது, மரங்கள் தான் நம்மை காத்து கொண்டிருக்கிறது, மரங்கள் தான் நம்மை வளர்த்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த மரத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து இந்த அமைப்பு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இது போக பனை விதைகளை நிறைய நட்டுட்ருக்கிறோம். பனை மரம் அது நிலத்தடி நீரை அதிகமாக சேமிக்கும் என்பதால் ஒவ்வொரு கிராமங்களிலும் பனை விதைகளை இதுவரைக்கும் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பனை விதைகளை நட்டு ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பனை மரங்கள் வந்துவிட்டது. இன்னொரு பதினைந்து ஆண்டுகளில் மிகப்பெரிய ஒரு பொருளாதார மாற்றத்தை அந்த பனை மரங்கள் கொடுக்கும்.
vanam இணைச் செயலாளர் திரு கே எம் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் கூட்டத்தை ஒருங்கிணைத்தார். இன்றைய அன்னப்பாலிப்பு வழங்கிய vanam அறங்காவலர் குமரன் டெக்ஸ்டைல்ஸ் திரு பி ஆர் நாச்சிமுத்து அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி.